வெற்றி நமதே பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து மொழி குடும்பங்கள் வரிசையில் அடுத்ததாக நம்ம உராலி மொழி குடும்பத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். விளம்பரங்கள் இல்லாமல் இலவசமாக கிடைக்கும் எந்த பொருளும் நிச்சயமாக அலட்சியப்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கும். தொடர்ந்து இந்த காணொலியில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். உராலிக் மொழி குடும்ப மொழிகளில் Finno Ugric, Permian Lappish, Estonian, Veps, Erzya, Vegul, Syrian, Lappish, Hungarian போன்ற மொழிகள் இந்த மொழி குடும்பத்தை சார்ந்தவை. உராலி மொழி குடும்ப மொழிகள் சித்திய மொழிகள், துரானிய மொழிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சித்திய மொழி, துரானிய மொழிகள் என்றும் முன்னாடி சொல்கிறாங்க. இந்த மொழிகள் வந்து Norway, Sweden, Finland, Estonia, Russia, Hungary ஆகிய நாட்டு மக்களால் பேசப்பட்டு வருகிறது. அடுத்ததாக அல்டாய் மொழி குடும்பம். துருக்கிய மொழிகளில் மங்கோலிய மொழிகள், மஞ்சு துங்குஸ் மொழிகள் என்ற மூன்று மொழி குடும்பங்கள் இருக்கிறது. அதாவது அல்டாய் மொழியில் துருக்கிய மொழிகள், மங்கோலிய மொழிகள், மஞ்சு துங்குஸ், அதாவது மங்கோலியமும் துருக்கியமும் கலந்த மொழியாக மூன்று மொழி குடும்பங்கள் இருக்கிறது. உறவு ஒற்றுமைகள் காரணமாக அல்டாய் என்ற மொழி குடும்பத்தை சார்ந்தவையாக மொழியியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த அல்டாய் மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழிகள் வந்து துருக்கி, ரஷ்யா, சீனா, மங்கோலியா, வடமேற்கு ஈரான், வடக்கு ஆப்கானிஸ்தான் ஆகிய பகுதிகளில் வாழக்கூடிய மக்களால் பேசப்பட்டு வருகிறது. அதே மாதிரி மொழியியல் அறிஞர்களால் என்ன சொல்லப்படுதுன்னா Uzbek, Kyrgyz, Kazakh, Altai, Azerbaijani போன்ற மொழிகளுக்கும் அந்த அல்டாய் மொழி குடும்பத்தை சார்ந்த மொழிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து காக்கேசியன் மொழி குடும்பம். காக்கேசியன் மொழி குடும்பம்னா காஸ்பியன் மற்றும் கருங்கடல் ஆகியவற்றிற்கு இடைப்பட்ட பகுதியான காக்கேசன் பகுதியில் வாழக்கூடிய மக்களால் இம்மொழி பேசப்படுகிறது. இம்மொழிகளை ஜபட்டி மொழிகள் அப்படின்னு மொழியியல் அறிஞர் மார் அப்படிங்கிறவர் சொல்கிறார். என்ன மொழின்னு பாருங்கள். காக்கேசியன் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி தான் காக்கேசிய மொழி. இதை வந்து ஜபட்டி மொழிகள் அப்படின்னு சொல்லி மொழியியல் அறிஞர் மார் என்பவர் குறிப்பிடுகிறார். அதோட இதை இரு கிளை குடும்பங்களாகவும் அமைக்கப்பட்டுள்ளன.
அது எதெல்லாம் பார்த்தோன்னா தெற்கு காக்கேசிய மொழி குடும்பம், வடக்கு காக்கேசியன் மொழி குடும்பம். இக்காக்கேசியன் மொழி குடும்பத்தில் லக்கி, ஜார்ஜியன், லஸ், சுவன், சிர்காசியன், உபிக் கெச்சன், இங்கூஸ் உள்ளிட்ட 30க்கும் மேலான மொழிகள் அடங்கியுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் மொழி குடும்பம் அமெரிக்க மொழி குடும்பம். இது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மக்கள் பகுதிகளில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள் பல பேரால் பேசப்படக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது. இம்மொழிகளை பேசும் மக்கள் வந்து சிவப்பிந்தியர்கள், அமெரிக்க இந்தியர்கள், பலியோ இந்தியர்கள் என்ற மூன்று மொழியியல் அறிஞர்கள் வந்து இந்த மாதிரியாக அழைக்கிறாங்க. இதனால் அமெரிக்க மொழி குடும்ப மொழிகளை அமெரிக்க இந்திய குடும்பம் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்த மொழி குடும்பத்தில் கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட மொழிகள் அடங்கியிருக்கிறது. இப்போ 160க்கும் மேற்பட்ட மொழிகள் அடங்கியிருக்கிற மொழி குடும்பம் எதுனா அமெரிக்க மொழி குடும்பம். அடுத்ததாக அந்த மொழி குடும்பத்தினுடைய பரவல். அமெரிக்க குடும்பத்தில் உள்ள மொழி குடும்பம் அலியட், மேசோ, எஸ்கிமோ, அமெரிக்க இந்தியர் பேசும் மொழி என மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. அதே மாதிரி மொழியியல் அறிஞர்கள் இந்த கருத்தை வந்து ஆராய்ந்து சொல்லியிருக்கிறாங்க. பழங்குடி மொழிகளை Mexico, Panama, Nicaragua, Jamaica, Bahama, Cuba, Haiti, Trinidad போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் பேசுகிறாங்க. அடுத்ததாக ஆப்பிரிக்க மொழி குடும்பம். ஆப்பிரிக்க கண்டத்தில் வாழ்கின்ற மக்களால் பேசப்படுகின்ற ஒரு மொழி தான் ஆப்பிரிக்க மொழிகள். இந்த மொழிகள் வந்து 4 கிளை, நம்மளுடைய இந்திய மொழி போல் இதுவும் 4 மொழி குடும்பமாக என்ன செய்யப்படுகிறது, பிரிக்கப்படுகிறது. நைஜர் காங்கோ மொழி குடும்பம், சரி நைல் மொழி குடும்பம், நைலோ சஹாரா மொழி குடும்பம், கெய்சன் மொழி குடும்பம். நைஜர் காங்கோ கிளை மொழி குடும்பம் வந்து இந்த கிளை மொழிகளை ஆப்பிரிக்கா மொழிகளுள் மிகப்பெரிய மொழி குடும்பமாக அமைந்துள்ளது. இந்த மொழிகள் வந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் தென்பகுதியிலிருந்து சூடான் வரையுள்ள பகுதிகளில் வாழக்கூடிய மக்களால் பேசப்படுகிறது. மேலும் செனகால், மேரிட்டனியா ஆகிய நாடுகளில் இம்மொழிகள் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்புறம் அட்லாண்டிக், மண்டே, கூரா, குவா, அடமா, பெனுவே, காங்கோ போன்ற உட்பிரிவுகள் இருப்பதாக மொழியியல் அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக கெய்சன் மொழி குடும்பம். இதில் ரெடிசியா, அங்கோலா, ஜாம்பியா ஆகிய இடங்களில் பேசப்படக்கூடிய மொழிகள் கெய்சன் கிளை குடும்ப மொழிகள். இதில் வந்து கொரானா, புஸ்மன், நமா ஆகிய மொழிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த மொழிகளை வந்து கிளிக் என்ற ஓசையை கொண்டிருப்பதால் கெய்சன் மொழி குடும்ப மொழிகளை கிளிக் மொழிகள். பாருங்கள், வேடிக்கையான ஒரு விஷயமாக இருந்தாலும் முக்கியமான செய்தி. கெய்சன் மொழி குடும்பம் கிளிக் என்ற ஓசையை கொண்டிருப்பதனால் கிளிக் மொழிகள் அப்படின்னு சொல்லியும் அறிஞர்களால் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக செமிட்டிக் மொழி குடும்பம். இந்த செமிட்டிக் மொழி குடும்பத்தில் செமிட்டிக் குடும்ப மொழிகளுள் அரபி, அராமைக், ஈப்ரு, ஹெமத், உகரிட்டி, Akkadian, Ge'ez, Reeb, Argobba, Barth, Harara, Kurahi போன்ற மொழிகள் இடம்பெறுகிறது. இந்த செமிட்டிக் மொழி குடும்பங்களை ஹமித்தோ செமிட்டிக் மொழிகள், பாருங்கள், செமிட்டிக் மொழிகளை ஹமித்தோ செமிட்டிக் மொழிகள் என்றும் சொல்கிறாங்க. செமிட்டிக், எகிப்தியன், போர்போர், குசிட்டிக், ஷாடிக் ஆகிய கிளை குடும்பங்களை கொண்டுள்ளதாக இருக்கிறது. இந்த செமிட்டிக் மொழி குடும்ப பகுதிகளில் ஹீப்ரு, அராமைக் ஆகிய இரண்டும் இயேசு கிறிஸ்துவால் பேசப்பட்டவை. அப்போ இயேசு கிறிஸ்துவால் பேசப்பட்ட மொழிகள் எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா செமிட்டிக் மொழி குடும்பத்தை சார்ந்தது. அவர் பேசிய மொழிகள் எதெல்லாம்னா ஹீப்ரு, அராமைக் அந்த இரண்டும் என்பதும் அராபிக் மொழி இஸ்லாமியர்களின் சமய மொழி என்பதும் நோக்கத்தக்கது. ஹீப்ரு வந்து அராபி ஆகிய மொழிகள் இஸ்ரேல், எகிப்து, ஈரான், ஈராக் ஆகிய நாடுகளில் உள்ள மக்களால் பேசப்படுகிறது. அடுத்து தாய்மொழி. இந்த தாய்மொழி குடும்ப மொழிகளை சயாமிஸ் என்று மொழியியல் அறிஞர்கள் கூறுகிறாங்க. அதே மாதிரி இந்த மொழி குடும்பத்தில் Shan, Pai, Zhuang, Xia, Jui, white Thai, black Thai, red Thai ஆகிய மொழிகள் இருக்கிறது. வண்ணங்களின் பெயர்களில் மொழிகள் இருக்கிறது. White Thai, red Thai, black Thai என்று. அடுத்து கொரிய மொழி குடும்பம். வடகொரியா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வசிக்கின்ற மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகள் கொரிய மொழி குடும்பம். அடுத்ததாக ஜப்பானிய மொழி குடும்பம். ஜப்பானிய மக்களால் ஜப்பான் நாட்டு தேசிய மொழியே ஜப்பானிய மொழி குடும்பமாக இடம்பெறுகிறது. அடுத்து பார்த்தோன்னா பாலேயோ சைபீரியன் மொழி குடும்பம். இம்மொழி குடும்பத்தில் சுக்சி, கொரியாக், கேரக், கேத் ஆகிய மொழிகள் அந்த மொழிகள் காணப்படுகிறது. மலேயா அஸ்திரோனேசியன் மொழி குடும்பம். மலேயா அஸ்திரோனேசியன் மொழி குடும்பத்தில் மலேனேசியா, பாலினேசியா, மைக்ரோனியா இந்த மூன்று மொழி குடும்பங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக பப்புவான் மொழி குடும்பம். பப்புவான் மொழி குடும்பத்தில் 70 மொழிகள் இடம்பெற்றுள்ளது. எத்தனை மொழிகள் பாருங்கள், 70 மொழிகள் இடம்பெறுகிறது. இம்மொழிகள் நியூ கினியா, அலோர், அல்கோரா, திமோர்த் ஆகிய தீவுகளில் பேசப்படுகிறது. அடுத்ததாக தனிநிலை மொழி குடும்பம். சுமேரிய, ஹெப்ரூசியன், பாஸ்க் ஆகிய தனிநிலை மொழிகள் இவ்வகை மொழி குடும்பத்தை சார்ந்ததாக மொழியியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. சார்ந்த மொழிகள் அப்படிங்கிற செய்தி இடம்பெறுகிறது. அடுத்ததாக இந்தோங்கள் ஐரோப்பிய மொழிகளை உள்ளடக்கிய மொழி குடும்பங்கள். யூரோசியாட்டிக், நோஸ்ட்ரேசியன், நாசாட்ராட்டிக் ஆகிய கிளை மொழி குடும்பங்கள் இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிரையோல் மொழிகள், பிட்கின்கள் மற்றும் வணிக மொழிகள். இதில் Bislama, Chinook, Jargon, Hawaii Creole, Hitia Creole, Hiri Motu, Pidgin, Sango, Tok Pisin ஆகிய கிளை மொழி குடும்பங்கள் இவற்றுள் காணப்படுகின்றன. இந்த கிளைமொழி குடும்பங்கள் எல்லாம் ஹவாய், ஹஃபிட்டி, பிஜி உள்ளிட்ட தீவு மக்களாலும் இந்த மொழிகளெல்லாம் பேசப்படுகிறது. அடுத்ததாக சைகை மொழி குடும்பங்கள். இந்த சைகை மொழிகள் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு நாடுகளில் பேசப்பட்டு வருகிறது. அமெரிக்க சைகை மொழி ஒஸ்லான், அதாவது ஆஸ்திரேலியாவில் பயன்படுத்தப்படுவது, பிரித்தானியா சைகை மொழி, ஒல்லாந்தா சைகை மொழி, கியூபெக் சைகை மொழி, பிரான்சியா சைகை மொழி, ஜப்பானிய சைகை மொழி, ஐரிஷ் சைகை மொழி, நிக்கராகுவா சைகை மொழி, தாய்வானியா சைகை மொழி, இதெல்லாம் சைகை மொழி குடும்பத்தை சார்ந்த சைகை மொழிகளாகும். அடுத்ததாக இது மட்டும் இல்லாமல் உலகில் பல மக்கள் மொழிகள் மொழி குடும்பத்திற்கு உரியன என்று உறுதியாக கூற இயலாமல் உள்ள இன்னும் பல மொழி குடும்பங்களாக பிரித்தறிதலிலும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் மொழியியல் அறிஞர்களிடையே இருக்குது அப்படிங்கிறது இன்னும் ஐயப்பாடு இல்லாத ஒரு செய்தி தான். இந்த குறிப்புகள் எல்லாம் எந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குன்னா நம்ம சேதுராமன் ஐயா தமிழ் இலக்கிய வரலாறில் பிற்சேர்க்கையாக இந்த செய்திகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மொழி குடும்பங்கள் இந்த காணொலியோடு மொழி குடும்பங்கள் எல்லாம் நிறைவு பெற்றது. நன்றி.